பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
சென்னையின் முக்கிய தொகுதியாக இருக்கக்கூடிய தென்சென்னை தொகுதியில் திமுகவின் வெற்றி கோட்டையை எப்பொழுதும் சுவைத்துக் கொண்டே இருக்கக்கூடிய இந்த தென்சென்னை தொகுதியில் திமுகவின் சார்பில் சிட்டிங் எம்பியான tamilachi thangapandian போட்டியிடுகிறார். அவருக்கு இந்த திமுகவின் உதயசூரியன் சின்னத்தின் வாக்கு வங்கியும் மாவட்ட செயலாளர்களும் திமுக உடன்பிறப்புகளும் ஒத்துழைப்பும் திமுக திராவிட மாடல் ஆட்சியின் கடந்த 2.5 ஆண்டுகால ஆட்சியின் சாதனைகளும் அவருக்கு கை கொடுக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக அதிமுக வேட்பாளராக jayavardhan அவர்கள் போட்டியிடுகிறார். அதைவிட மேலாக தெலுங்கானா மற்றும் புதுச்சேரியின் ஆளுநராக இருந்தவரும் தமிழகத்தில் பாஜகவின் தலைவராக இருந்தவருமான Tamilisai Soundararajan இந்த தொகுதியில் போட்டியிடுகிறார். அதற்காக தனது ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இந்த தொகுதியில் களமிறங்குகிறார். இந்த தொகுதியில் கணிசமாக நாடார் வாக்குகள் இருந்தாலுமே அது அனைத்தும் தனக்கு கிடைக்கும் என்று ஒரு கணக்கு போட்டிருந்தாலுமே கூட தமிழிசையை ஆளுநர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்துவிட்டு நீங்கள் தேர்தலில் போட்டியிடுங்கள் என்று டெல்லியிலிருந்து போடப்பட்டு இருக்கக்கூடிய கணக்கு என்ன? ஏன் அவரை ராஜினாமா செய்ய வைத்தார்கள்? எதற்காக அவர் தென் சென்னையில் போட்டியிடுகிறார்? ஏதேனும் பின்னணி திட்டம் பாஜகவின் கையில் இருக்கிறதோ என்ற சந்தேகம் இவர் ராஜினாமா செய்த நாள் முதல் தொற்றிக் கொண்டிருக்கிறது. அதிலும் அவரை வேட்பாளராக 2 தினங்களுக்கு முன் தென் சென்னையில் அறிவிக்கப்பட்டவுடன் அந்த தொகுதியில் அனல் பறந்து கொண்டிருக்கிறது. திமுகவின் தேர்தல் பிரச்சார வியூகம் மாற்றி கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அதிமுகவும் தங்களது தேர்தல் பிரச்சார வியூகத்தை இந்த தொகுதியில் மாற்றியிருக்கிறார்கள். அப்படி உச்சபட்ச பரபரப்பை கூட்டியிருக்கக்கூடியதில் முதல் இடத்தில் தென் சென்னை தான் இருக்கிறது. அதற்கு காரணம் வாக்கு வங்கியே இல்லாத இடத்தில் ஆளுநராக இருந்தவரை ராஜினாமா செய்ய வைத்து பாஜகவில் போட்டியிட வைப்பதன் பின்னணி என்ன என்பதுதான் உச்சபட்சமாக இங்கு கள நிலவரம். இங்கு மும்முனை போட்டி ஏற்பட்டிருந்தாலுமே கூட இறுதியில் திமுக வெர்சஸ் பாஜகவாக தான் தென் சென்னை இருக்க போகிறது என்பதுதான் இப்பொழுது வாக்காளர்களிடையே கிடைத்த சர்வேயின் அடிப்படையில் தெரிகிறது. தமிழகத்தில் அதிக அளவு வெப்பம் இருக்கக்கூடிய அடுத்த தொகுதி வேலூர் தொகுதி. இங்கு திமுக வேட்பாளராக அமைச்சர் துரைமுருகன் அவர்களது மகன் சிட்டிங் எம்பி கதிரானந்த் மீண்டும் போட்டியிடுகிறார். இவருக்கு பக்க பலம் இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய முஸ்லிம் வாக்காளர்கள் மற்றும் உதயசூரியன் சின்னம். அதிமுகவின் சார்பில் இரட்டை இலை சின்னத்தில் அங்கு பசுபதி என்பவர் போட்டியிடுகிறார். அவருக்கும் அந்த சின்னம் தான் மிக பின்னணி பலம். இதைவிட மேலாக கடந்த முறை தேர்தல் இந்த தொகுதியில் பணப்பட்டுவாடாவின் காரணமாக ஒத்திவைக்கப்பட்டு மீண்டும் தேர்தல் நடைபெற்று அதிலும் கதிரானந்தே வெற்றி பெற்றார். ஆனால் அந்த தேர்தலில் கடுமையாக போட்டியிட்டு இறுதி வரை போராடிய ஏசி சண்முகம் இப்பொழுது பாஜகவின் தாமரை சின்னத்தில் போட்டியிடுகிறார். இவர் கடந்த ஓராண்டுகளுக்கு மேலாகவே இந்த தொகுதியில் பல்வேறு கட்ட நலத்திட்டங்களை வழங்கி பல்வேறு தேர்தல் பணிகளை செய்து முடித்துதான் இப்பொழுது தேர்தல் களத்தில் இருக்கிறார். ஏசி சண்முகம் மிகப்பெரிய கல்வி அதிபர், மெஜாரிட்டியான முதலியார் சமுதாயத்தைச் சேர்ந்த வாக்குகள் இங்கு அதிகம் இருக்கிறது. அதை விட மேலாக பாஜகவின் துணை இருக்கிறது. இரட்டை இலை சின்னத்தை நம்பி போட்டியிட்ட பசுபதியும் களத்தில் இருந்தாலுமே கூட இறுதியாக இந்த தொகுதியில் இந்த முறை கதிரானந்தை வீழ்த்தியே தீருவேன் என்று சாமபேத தான தண்டம் அனைத்தையும் ஏசி சண்முகம் மத்திய அரசின் துணையுடன் செய்யவிருக்கிறார். இருந்தாலும் மக்களிடையேவும் அவருக்கு ஒரு அனுதாபமும் இருக்கிறது. இன்றொன்று துரைமுருகனின் மகனாக இருப்பதனால் கதிரானந்த் அவர்கள் தொகுதி மக்களிடம் சரியாக அனுசரணையாக இல்லை என்ற குற்றச்சாட்டு அவர் மீது அதிகமாக இருக்கிறது. இருந்தாலும் உதயசூரியனின் தெம்பாலும் முஸ்லிம் வாக்குகளின் தெம்போடும் இருப்பதனால் இந்த தொகுதியில் இறுதியாக திமுக வெர்சஸ் பாஜக, உதயசூரியனும் தாமரையும் தான் இந்த தொகுதியில் களத்தில் இறுதி களத்தில் இருக்க போகிறது என்பது கள நிலவரம் உறுதி செய்கிறது. வேலூரின் வெப்பம் எப்பொழுதும் போல் இப்பொழுதும் உச்சமாகவே தெரிகிறது.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.